tiruppur மாவட்டம் மூலனூர் ஒன்றியம் வேளாம்பூண்டி ஊராட்சி சீத்தப்பட்டி கிராமத்தில் ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் குழாய் பாலம் மற்றும் தடுப்பு சுவர் அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மற்றும் உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சீத்தப்பட்டி ஓடையில் குழாய் பாலம் மற்றும் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் tiruppur புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினருமான மகேந்திரன் தலைமை வகித்தார். மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் சத்யபாமா முன்னிலையில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்வேறு கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அவர்களில் ஒன்றிய கழக செயலாளர்கள் மூலனூர் தெற்கு ராஜரத்தினம், மூலனூர் வடக்கு செல்வகுமார், தாராபுரம் மேற்கு பாலகுமாரன், தாராபுரம் தெற்கு ரமேஷ், தாராபுரம் நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் அடங்குவர். மேலும் பேரூர் கழக செயலாளர்கள் மூலனூர் வெற்றிவேல், கன்னிவாடி லட்சுமணசாமி, சின்னக்காம்பாளையம் சுகன்குமார், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் ரஞ்சிதம் தங்கராஜ், பானுமதி கருணாகரன் ஆகியோரும் பங்கேற்றனர். சார்பு அணி மாவட்ட செயலாளர்களான இலக்கிய அணி LIC Balasubramaniam, வர்த்தக அணி கோல்டன் ராஜ், இளைஞர் அணி ஆதித்யன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சஞ்சய் செல்வராஜ், ஒன்றிய குழு உறுப்பினர் சுசீலா சிவகுமார் உள்ளிட்ட பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இது தவிர சார்பு அணி மாவட்ட, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.